தமிழகத்தில் காளைகளைப் போலவே தனித்தன்மை, திறமை, விசுவாசம் கொண்ட தமிழகத்தின் தனிச்சொத்தான நாட்டு நாய் இனங்கள் குறித்தும் தற்போது அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பல்வேறு வகை நாட்டு நாய்களை பற்றியும் விவரிக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் காளைகள் போலவே நாட்டு நாய்களுக்கும் எப்போதுமே தனி சிறப்பிடம் உண்டு. வரலாற்றில் பல இடங்களில் தமிழகத்து நாட்டு நாய்கள் தங்களது வீரத்தையும் விசுவாசத்தையும் காட்டியதாகவே விவரிக்கப்பட்டு வந்துள்ளன. வெளிநாட்டு நாய் வகைகளை விட வீரம் நிறைந்தவை தமிழகத்து நாட்டு நாய் இனங்கள். தமிழகத்தின் நாட்டு நாய்களை தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டுமே அரிதாக வளர்த்து வரப்படுகின்றன. அப்படியான இடங்களில் ஒன்றுதான் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள ஜமீன் கோடாங்கிப்பட்டி கிராமமாகும். இங்குள்ள கம்பளத்து நாயக்கர் சமூகத்தவர்களின் வாழ்வியலோடு ஒன்றியதுதான் அவர்கள் வேட்டைக்காகவே பயன்படுத்தப்படும் சிப்பிப்பாறை எனப்படும் வகையைச் சார்ந்த நாட்டு நாய்கள். இவர்கள் இவ்வகை நாய்களை தங்கள் வீட்டில் ஒருவராகவே கருதி வளர்த்து வருகின்றனர். வீட்டிற்கு இரண்டு நாய்கள் என அனைவரது வீடுகளிலுமே இந்த நாட்டு நாய்கள் இருப்பதை நம்மால் காண முடிகிறது.
தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற நாட்டு நாய்களோட வேகத்துக்கும் இங்கே கரிசல் பூமியில் இந்த வளர்ற இந்த நாயோட வேகத்துக்கும் அதிகமான வித்தியாசம் இருக்கு. இங்கே இங்கே உள்ள தன்மை அது. அதனால வேகம் தான் அதிகம் ஜாஸ்தியாக இருக்கும். பிறகு பழக்க வழக்க ரீதியாக நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால இயற்கையாகவே மனிதனோட அந்த சுபாவத்தை அறிஞ்சு நடக்கிற பழக்கம் இருக்கும். இப்போ ஒரு ஆள் வேற ஆள் வராங்க அப்படின்னா அவங்கள வந்து கடிக்க போகிற மாதிரி இருந்ததுன்னா இவங்க சத்தம் கொடுத்தாலே நிற்கும். அந்த அளவுக்கு பழக்கமாக இருக்கும். அது குணாதிசயம்.
நாட்டு நாய் இனங்கள் என்றாலே தமிழகத்தில் பிரசித்தி பெற்றவை சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, ராஜபாளையம் போன்றவைதான். அப்படி பெருமை மிக்க தமிழக நாட்டு நாய்களுள் ஒன்றுதான் சிப்பிப்பாறை. தென்னிந்தியாவைச் சேர்ந்த ஓர் நாய் இனமாகும். இவை முக்கியமாக காட்டுப்பன்றி, மான், முயல் ஆகியவற்றை வேட்டையாடவும் வீட்டு காவலுக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. மதுரை அருகே உள்ள சிப்பிப்பாறையில் அரச குடும்பத்தினரால் இவ்வகை நாய்கள் இனப்பெருக்கம் செய்யப்பட்டன. இந்த நாய் இனங்கள் திருநெல்வேலி மற்றும் மதுரையை ஆண்ட மன்னர்களால் மதிப்புமிக்க மற்றும் கண்ணியமான இனமாக வளர்க்கப்பட்டு வந்துள்ளன. நம் முன்னோர்கள் வேட்டையாட பயன்படுத்தும் இனமான இந்த சிப்பிப்பாறை நாய்கள் வீட்டுக்கும் சிறந்த காவலனாகவே இருக்கின்றன. முயல்களில் அதிவேகம் கொண்டதாக சொல்லப்படும் கேர் முயலை விட வேகமாக ஓடக்கூடியவை. மனிதர்களுடன் மிகவும் பாசத்துடன் பழகும் இந்த இன நாய்கள் முழுக்க முழுக்க மனிதர்களை நேசிக்கும் குணம் கொண்டவை. உரிமையாளருக்கு மிகவும் உண்மையாக இருக்கவும் சுயமாக சிந்திக்கக்கூடிய திறனையும் படைத்தவை. பழகுவதற்கு மிகவும் எளிதானவை.
என்னோட நாய் சிறந்ததுன்னு நான் எங்க காமிக்க முடியும்? இது மாதிரி ஒரு இடத்துல காமிக்க முடியும். ஃபேஷன் ஷோ நடத்த முடியாது. ஆனா மற்ற நாய்களை வச்சு ஃபேஷன் ஷோ நடத்திட்டு இருக்காங்க, அப்படி நடத்த முடியாது. இதை வேறத்தை காமிக்கிறதுக்கான ஒரு களமா தான் இந்த வேட்டையை பயன்படுத்துறோமே தவிர இது வந்து அதை துன்புறுத்தி அடிச்சு சாப்பிட்டு கொண்டு வந்து கறி வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. எங்களோட நாய்களோட திறமையை காட்டுவதற்கான ஒரு களம் இந்த வேட்டையா.
தேவ தேவத்தை நெச்சி மணி வேட்டைக்கு போவாள் நெச்சி மணி ஒட்டி சேருடாம అలనవాసి ఆకాశవాణి భూమాదేవి ముత్తి నిలిచి సురుళి ముప్పத்தி ముక్కోటి దేవర్ల ముత్తి నిలిచి నాపత్తి అన్నారు కోటి రిషిల ముత్తి నిలిచి తిరుపతి వెంకటాచలమి ముత్తి నిలిచి మధుర మీనాక్షి సొక్కనారు ముత్తి నిలిచి మనకి తిరుచెందూరు మురుగు పెరుమాళ్ ముత్తి నిలిచి పేరప్పుడు నేరు నిలిచి వడనాడు ఒడిసి తెన్నాడు వచ్చిన దత్తు ముత్తి నిలిచి కీలకమ్మ ముత్తి నిలిచి
அவையா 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 அவையா.
கடந்த காலங்களில் பெண் வீட்டார் மணமகனுக்கு அளிக்கும் சீர்வரிசைகளில் இது போன்ற நாட்டு நாய்களும் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கின்றன இந்த பகுதிகளில்.
ముత్తి నిలిచి రామకమ్మ ముత్తి నిలిచి ముత్తి నిలిచి తిరుమల నిలిచి.
இது போன்ற வேட்டை நாய்கள் பண்ணை காவலன் என பெயரையும் கொண்டுள்ளன. தனி ஒருவனாக காவல் காப்பதில் திறமைசாலிகள் இவ்வகை நாய்கள். இவற்றை மீறி எந்த மிருகமும் அருகில் நெருங்க முடியாது. காட்டு எருமையை கூட வேட்டையாடும் திறன் படைத்தவை இந்த நாட்டு நாய்கள். இந்த வகை நாட்டு நாய்கள் அனைத்துக்குமே பிரத்யேக உணவு வகைகள் தேவையில்லை. இவை மனிதர்களாகிய நாம் சாப்பிடும் உணவுகளையே உண்பவை. இவைகளை எளிதில் நோய் அணுகாது. முடி உதிரும் தன்மையும் இல்லாதவை. நாட்டு நாய்களுக்கென தனி உணவை நாம் விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. இவ்வளவு தனித்தன்மை, திறமை, விசுவாசம் கொண்ட இந்த நாட்டு நாய் இனங்கள் தற்போது அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன சில காரணங்களால்.
பாருங்க, இந்த இந்த நாட்டுல விளையிற ஒவ்வொரு விதை நெல்லுல இருந்து எல்லாத்தையுமே அழிச்சாச்சு. எல்லாம் வைப்ரேட்டிங், எல்லாமே கல கலப்பாயிருச்சு. அதே ரீதியில அவங்க வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல நான் என்ன சொல்லணும்னா, நேரடியா அரசாங்கம் இதுல கூடுதல் கவனம் கொடுக்கணும். அதோட சேர்ந்து நம்ம என்னன்னா அறிவுஜீவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க மற்ற நாய்கள், அதாவது வெளிநாட்டு நாய்களோட மோகத்தை தான் வளர்த்துட்டு இருக்கிறாங்களே தவிர இதோட குணாதிசயத்தையும் இதோட தன்மையும் அறிஞ்சிக்கிறல. அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா தடை வைக்கிறாங்க. இது வந்து ஒட்டுமொத்த இந்த நாட்டுக்கே ஒரு பின்னடைவுன்னு தான் நான் சொல்ல சொல்லணும்.
இவ்வகையான தமிழகத்தின் பாரம்பரிய நாட்டு நாய்களின் இனத்தை அழியாமல் தமிழக அரசின் கால்நடைத்துறை பாதுகாக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. நியூஸ் செவன் தமிழ் சிறப்பு செய்திகளுக்காக ச. ஜெகன்.